ஆகவும் கோர்வையாகவும் அதையெல்லாம் எடுத்து பேசுறதுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்தது பெற்றோர்களாகிய நீங்கள் தான். ஸோ உங்களுக்கே எங்களுடைய பணிவான நன்றிகள். உங்களுக்கு ஒரு பலத்த கரகோஷம். ஏன்னா ஒரு சின்ன குழந்தைகிட்ட வந்து அவங்களோட கருத்துக்களை கேட்டு அதை இன்னும் செம்மைப்படுத்தி சொல்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அதை செய்த பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். இன்னொரு ஒரு சின்ன அந்த கதவை கொஞ்சம் சாத்தி விட முடியுங்களா? இது போன்ற நிகழ்ச்சிகள் பலவற்றை தமிழ் சங்கமும் தமிழ் பள்ளியும் இணைந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்குங்க. இதுக்கு காரணம் என்ன நிறைய பேர் கேட்டாங்க, என்னங்க சும்மா சும்மா ஆர்ட்ரி காம்படிஷன்ஸ் வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு. நம்ம வகுப்பறையில படிக்கிற அந்த தமிழ் வகுப்பறையிலேயே முடியக்கூடாதுங்க. அந்த மொழியை வந்து பலவேறு சந்தர்ப்பங்களிலும் பலவேறு சூழ்நிலைகளிலும் நம்ம பயன்படுத்தி பார்க்கும்போது தான் அந்த மொழி மேல இருக்கிற மதிப்பும் அந்த மொழி மேல இருக்கிற நமக்கு இருக்கிற கான்ஃபிடன்ஸ் மரியாதையும் இன்னுமே ரொம்ப ஜாஸ்தியாகும். அதுக்கு தான் இந்த போன்ற பல நிகழ்ச்சிகள் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா உங்களுக்கு தமிழ் பள்ளி பெற்றோர்கள்ங்கிற முறையில் ஒரு சின்ன அப்டேட். சொன்னதே தான் திருப்பியும் சொல்கிற மாதிரி இருக்கும், but please bear with me. Accreditation ரிலேட்டடாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சர்வே வந்திருக்கும், பேரண்ட் சர்வே அனுப்பிச்சிருக்கோம். அதை பற்றின ஒரு FAQ, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா அந்த FAQ படித்து பாருங்கள். அதில் ஜென்ரிக்காக நிறைய கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம், அதுக்கு ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கோம். அதையும் தவிர உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்ததுன்னா எங்களுக்கு மின்னஞ்சல் மூலமோ அல்லது தொலைபேசி மூலமாகவோ எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சில விளக்கங்கள் சொல்கிறோம். எதுக்கு திருப்ப திருப்ப வந்து கான்டாக்ட் அஸ் பேக் அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா, அட்வான்ஸ்ட் பயன்படுத்துகிற தரச்சான்றிதழ் முறை எல்லாமே வந்து பப்ளிக் ஸ்கூல்ஸ்க்கு ஏற்ப தயாரிக்கப்பட்டதுங்க. ஒரு நார்மல் பப்ளிக் ஸ்கூல் பயன்படுத்துகிற விதிமுறைகள் வேற, நம்ம we are supplementary education or we are secondary schools, நமக்கு இருக்கிற நடைமுறைகள் வேற. அப்படிங்கிறப்ப சில பாயிண்ட்ஸ் சில கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒத்து வராது அல்லது வேறு மாதிரி இருக்கும். நமக்கு அந்த கேள்வியில் இருக்கிறது போலவே இல்லாமல் இன்டைரக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி படிக்கும்போது இது நம்ம பண்ணவே இல்லையே, இல்லை இந்த மாதிரி நம்ம பண்ணலை அப்படின்றதுனால நம்ம டூ not agree அந்த போல் நீங்கள் of course you're free to choose that. But அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பி ஒரு சின்ன விளக்கம் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். அதை கேட்டுக்கிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு திருப்பி பதில் சொல்கிறோம். இன்றைக்கி ஒரு பெற்றோர் கேட்டாங்க, மின் கற்றல் வகுப்பறையில் வந்து டெக்னாலஜி பயன்படுத்துறதுக்கு ஒரு கேள்வி இருக்குது, நம்ம இப்போ அந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லைங்களே அப்படின்னு. நம்ம we do not have an own building, நமக்கு சொந்தமாக ஒரு பில்டிங் கிடையாது. நாளடைவில் போக போக தனியாக ஒரு பில்டிங் கட்டி தமிழ் சொல்லிக் கொடுப்போமா அப்படின்னா அந்த நாள் வெகு வெகு தொலைவில் இல்லைன்னு தான் சொல்லுவேன். பட் தற்சமயம் நமக்கு அது இல்லைன்னா நம்மளால் தமிழ் கல்வி சொல்லிக் கொடுக்க முடியாதுன்ற ஒரு நிலைமை இருக்கா? இல்லை. இருக்கிற ரிசோர்ஸஸை வச்சு we are using it to the best possible way இல்லைங்களா? ஸோ இது போல் பல கேள்விகள் இருக்குது. அதனால உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ அல்லது if you have any questions regarding anything, there is nothing called a wrong question. So மின்னஞ்சல் மூலமாகவோ அல்லது மெயில் மூலமாகவோ எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா நீங்கள் ஜென்ரிக் கொஷின்ஸ் பள்ளியை பற்றியோ அல்லது அக்ரிடிடேஷன் பற்றியோ இருந்ததுன்னா இப்போ கேட்கலாங்க. இல்லைன்னா will go back to சங்கம். இதுக்கு இருக்குங்களா?
பண்ணிட்டாங்களா இல்லை பண்ணலையா?
யார் இன்னும் பண்ணல கை தூக்குங்க. சர்வே பண்ணவங்களுக்கெல்லாம் $5 கிஃப்ட் சர்டிஃபிகேட். ஐயா சும்மா சொன்னேங்க.
இங்கேயே வந்து இங்கேயே பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இப்போவே எடுத்து கொடுத்துறோம்.
லேப்டாப் இருக்குங்க இங்கே.
லேப்டாப் இருக்கு, அப்படியே எடுத்து கொடுத்துட்றோம், பண்ணுங்க.
அடுத்த வாரம் வந்து உட்பரி தமிழ் பள்ளியிலையும் ஹாப்கின்ஸ் தமிழ் பள்ளியிலையும் நீங்கள் பரீட்சை எழுத வரும்போது உங்களுக்கு 2 கம்ப்யூட்டர் முன்னால் கொடுப்பாங்க. சர்வே பூத் செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் குழந்தைங்க வந்து பரீட்சை எடுத்துகிட்டு இருக்கும்போது, தேர்வு எழுதிட்டு இருக்கும்போது நீங்கள் வெளியில இருந்து நீங்கள் அந்த சர்வேவை கூட அங்கேயே இருந்து எடுத்துகிட்டு போயிடலாம். நாங்களும் பக்கத்துலேயே இருப்போம். ஸோ கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் எங்களை கேட்டு தெளிவுபடுத்திட்டு நீங்கள் அப்படியே சர்வே எடுத்துகிட்டு போயிடலாம்.
பிரேக் சாப்பிடுங்க,
ஸோ நீங்கள் எடுக்கலை அப்படின்னா please take it as soon as possible. அவ்வளோதாங்க. அடுத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி ஒருங்கிணைத்தது வந்து ராதிகா விஜய். அவங்க இங்கே இல்லை, அவங்க தான் தலைப்பு தேர்வு பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்கும் வெளியில் இருக்காங்களா,
கூப்பிட்டு இது பண்ணுங்க.
பெரிதும் உதவியாக இருந்தாங்க. ஸோ ராதிகா விஜய்க்கு உங்கள் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
வெளியில வந்து குக்கீஸ்லாம் இருக்குங்க, யாரும் சிறிது இடைவெளியில எடுத்துக்கணும்னா எடுத்துக்கோங்க.
பெரியவங்களுக்கு காஃபி இருக்கு.
ஆமாங்க, காஃபியும் இருக்கு.
வணக்கங்க, என் பேர் வெங்கி. நம்ம குழந்தைங்களாம் மிகச்சிறப்பாக இந்த பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்டு மிகச்சிறப்பாக பேசினாங்க. அவங்களுக்கு எல்லாமே நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போ வந்து இந்த கட்டுரை மற்றும் கவிதை போட்டிகளுக்கான முடிவுகளை இங்கே அறிவிக்க போகிறேன். கட்டுரை போட்டியில் முதல் பரிசு பெறுபவர் திவ்யா மகேஷ். இருக்கீங்களா? இரண்டாவது பரிசு பெறுறவங்க வந்து கட்டுரை போட்டியில் சாந்தி செல்வராஜன். இருக்கீங்களா?